Hi friends, Tamil செய்திகளை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம Tamil Spicy சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தற்போது நாடாளுமன்ற தேர்தலுக்கான தேதி அறிவிக்கப்பட்டதன் தொடர்ந்து அனைத்து கட்சிகளுமே தீவிரமான அரசியல் களத்தை வந்து இறங்கியிருக்காங்க. அதே போல தற்போது பார்த்தீங்கன்னா திமுக மற்றும் அதிமுக இந்த இரண்டு கட்சிகளுமே தங்களோட தேர்தல் அறிக்கையை வந்து அதிரடியாக வெளியிட்டாங்க. அதே போல தற்போது அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் வந்து தன்னோட நாடாளுமன்ற தேர்தலுக்கான தேர்தல் அறிக்கையை வந்து வெளியிட்டிருக்காங்க. அதுல என்னென்ன திட்டங்கள்லாம் இடம்பெற்றிருக்கு அப்படிங்கிறத பத்தி பார்ப்போம். ஒவ்வொரு ஊராட்சி ஒன்றியத்திலும் அம்மா கிராமப்புற வங்கி தொடங்கப்படும். தொழில் தொடங்க ஆலோசனை, நிதியுதவி மற்றும் கடன் பெற உதவி போன்ற பணிகளை வந்து இந்த கிராமப்புற வங்கிகள் வந்து மேற்கொள்ளுமாம். அதே போல இயற்கை சீற்றங்களை கண்டறிய தமிழகத்திற்கு என்று தனிப்பட்ட முறையில் ஒரு செயற்கைக்கோள் வந்து நிறுவப்படும். கல்வியை மாநில பட்டியலில் சேர்க்க நடவடிக்கை எடுக்கப்படும். மாணவர்களின் அனைத்து கல்வி கடனும் தள்ளுபடி செய்யப்படும். அனைத்து கல்லூரிகளிலும் இலவச வைஃபை வந்து வைக்கப்படும். மாணவர்களுக்கு கையடக்க கணினி வழங்கப்படும். மாணவிகளுக்கு இலவச மருத்துவ பரிசோதனை, இலவச சானிட்டரி நாப்கின், ஏழை பெண்களின் திருமணத்திற்கு அத்தியாவசிய வீட்டுப் பொருட்கள் வந்து இலவசமாக வழங்கப்படும். 60 வயதிற்கு மேல் உள்ளவர்களுக்கு ரூபாய் 4000 உதவித்தொகை வழங்கப்படும். அனைத்து விதமான விவசாய கடன் தள்ளுபடி. தமிழை ஆட்சி மொழியாக மாற்ற நடவடிக்கை எடுக்கப்படும். தமிழ்நாட்டில் இனி மதுபான ஆலை உற்பத்திக்கு அனுமதி வழங்கப்பட மாட்டாது. நீட் தேர்வு ரத்து செய்ய நடவடிக்கை எடுக்கப்படும். கிராமப்புற ஏழை மாணவிகள் கல்லூரிகளில் இளநிலை பட்டப்படிப்பு முடிக்கும் வரை அவர்களுக்கு வருடத்திற்கு 10,000 ரூபாய் 2 தவணையாக உதவித்தொகை வழங்கப்படும். பொறியியல் பட்டதாரிகளுக்கு குறைந்தபட்ச ஊதியம் நிர்ணயிக்கப்படும். தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து சுங்கச்சாவடிகளையும் மூட நடவடிக்கை எடுக்கப்படும். இவையெல்லாம் தான் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தோட தேர்தல் அறிக்கையில் இடம்பெற்றிருக்க திட்டங்கள். திமுக மற்றும் அதிமுக இவங்களோட தேர்தல் அறிக்கையை விட அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தோட தேர்தல் அறிக்கை வந்து மக்களிடம் ஒரு நல்ல வரவேற்பை பெற்றிருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன் அப்படின்னா இதுல இருக்க திட்டங்கள் அனைத்துமே வந்து மக்களுக்கு உதவி பெறும் வகையில செய்யப்பட்டிருக்கு. இந்த தேர்தல் அறிக்கையை அந்த கட்சியின் துணை பொதுச் செயலாளர் TTV Dinakaran அவர்கள் வந்து அறிவிச்சிருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.